வாராகி, என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வீட்டில் என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியவில்லை. அவ்வளவு எதிர்மறையான விஷயங்கள் உன்னுடைய வீட்டில் இருக்கிறது. சொல்லப்போனால் உன்னுடைய வீட்டில் இருக்கும் சில பொருட்களானது எதிர்மறையான விஷயங்களையே உனக்கு தருகிறது. என்னம்மா தருகிறது, என் வீட்டில் அப்படி என்னம்மா இருக்கிறது என்று கேட்டால் நான் சொல்கிறேன், அதை நீ முதலில் எடுத்து உன்னுடைய வீட்டிலிருந்து தூக்கி போட்டால் உனக்குத்தான் லாபம், உனக்குத்தான் நல்லது நடக்கும். உன்னுடைய தொழிலில் உனக்கு அப்பொழுதுதான் உனக்கு லாபங்களை தரும். அப்பொழுதுதான் உன் வீட்டில் இருக்கும் தரித்திரியங்களானது போய், அதாவது கெட்ட விஷயங்களானது போய் நல்ல விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது சமீப காலத்தில் நீ பார்த்தாயானால் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறையாகவே நடந்து கொண்டு இருந்தது. நீ இதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்தாய், ஏன் திடீரென்று எதிர்மறையாக நடக்கிறது? நாம் ஒரு விஷயம் நினைத்தோமானால் அதுதான் நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் திடீரென்று ஏன் இது போல விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி நடக்கிறது? எப்படியாவது ஒரு நல்ல விஷயத்தை நிச்சயமாக கொண்டு வந்து விட வேண்டும். தேவையே இல்லாமல் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம் வாழ்க்கையில் வைத்திருக்க கூடாது. அது என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டேதான் இருந்தாய். உன்னுடைய யோசனையை நான் உண்மையாக புரிந்து கொண்டுதான் இந்த நேரத்தில் ஓடோடி வந்திருக்கிறேன். என்னுடைய அன்பான தங்கமே, வீட்டில் சில பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த பொருள் என்ன மாதிரியான நிலைமையில் இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். நீ பாட்டுக்கே உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டு இருக்கக்கூடாது. வீட்டில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நல்லதும் நடக்கும். அப்பொழுதுதான் எல்லா விஷயமும் உனக்கு பிடித்த மாதிரியும் உன் வாழ்க்கையில் எல்லாம் சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். உன்னுடைய வீட்டில் எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது என்பது நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய வீட்டில் என்ன சரியாக இருக்கிறது, என்ன தவறாக இருக்கிறது என்று வெளியில் பார்க்கும் பொழுதுதான் எனக்கு சரியாகவே தெரிகிறது. உனக்கு வீட்டிற்குள் இருக்கும் பொழுது எதுவுமே தெரியாது. ஆனால் நான் சொல்லும் பொழுதுதான் ஆ, சரியாகத்தான் இருக்கிறது என்பது உனக்கு தோன்றும். முதலில் உன்னுடைய வீட்டில் இருக்கும் கடிகாரத்தில் சரியாகத்தான் மணி நேரங்கள் ஓடுகிறதா என்பதை கவனித்து பார். இல்லை, அதாவது ஒரு இடத்தில் ஒரு 4 மணி என்று இருந்தால் எல்லா கடிகாரத்திலும் அதே 4 மணி தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வீட்டில் மட்டும் பார்த்தால் அது 3:50, இல்லை என்றால் 4:10, இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கிறது. இது மணி நேரத்தை வைத்துதான் நீ எல்லா விஷயத்தையுமே செய்கிறாய். மணி நேரத்தை பார்த்துதான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறாய். அது ஒன்று கூடுதலாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அது மாறும் பொழுது எதிர்மறையான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்துவிடும். எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கடிகாரம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமானது. நல்ல காரியம், கெட்ட காரியம், நல்ல விஷயத்தை, எல்லா விஷயத்தையும் அந்த நேரங்களை பார்த்துதான் செய்ய ஆரம்பிக்கிறீர்கள்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்திலேயே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தவறு செய்தீர்களானால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், மணி நேரத்தை உங்களுடைய வீட்டில் சரியாக வையுங்கள். அதை விட்டுவிட்டு நான் இல்லை கூட வைத்தாதான் எனக்கு சரியாக இருக்கும் என்றால் அதற்கு பிறகு வரும் விஷயத்தை நீங்கள் தான் அம்மா அனுபவித்துக் கொள்ள வேண்டும். எடுத்துதான் சொல்ல முடியும், ஆனால் அதற்கு மேல் நடக்கும் விஷயத்தை நீங்கள் தானே பார்த்து கொள்ள முடியும். நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னேனானால் அதை நம்பி அதை சரி செய்ய வேண்டும். இல்லை இல்லை இது நான் எத்தனை வருஷமாகவோ இப்படித்தான் வைத்திருக்கிறேன், இப்ப என்ன மாற்றம், அப்படியெல்லாம் பேசவும் கூடாது. ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்கிறேன் என் தங்கமே? ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஆனது இருக்கும். அது காலப்போக்கில்தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எடுத்த உடனேயே ஒரு விஷயத்தினால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடாது. அதுவே உங்களுக்கு போக போகத்தான் எல்லா விஷயத்தையும் பற்றி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று மாறி மாறி வரும் பொழுதுதான் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு மாற்றங்களாக இருக்கும். அதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் நான் இத்தனை வருஷமா வைத்திருக்கிறேன், எனக்கு என்ன ஆனது, அதெல்லாம் ஒன்றும் ஆகவில்லை, இதெல்லாம் சும்மா என்று நினைத்தால் அது சும்மா. இல்லை செய்து பார்ப்போம் எல்லாம் மாறும் என்று நினைத்தால் நிச்சயமாக மாறும். அதனால் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நாள் நன்றாக இருக்கும், ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. ஆனால் அந்த விஷயம் ஏன் நடக்கிறது என்பதை நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் கவனிக்க வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் கவனித்த வரைக்கும் நீ நேரத்தை முதலில் சரி செய்து வைக்க வேண்டும். நீ எப்பொழுதும் பார்த்தாயானால் அது ஒரு நேரம் பழுதாகிவிட்டது என்றால் ஒரு 5 நிமிஷம் கூடவோ 5 நிமிஷம் கம்மியாவோ 5 10 நிமிஷம் கூடவாகவோ நீ வைக்கிறாய். அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய். தேவையே இல்லாமல் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லை. இதே ஒரே ஒரு விஷயத்தை நான் உனக்கு இப்பொழுது சொல்கிறேன். நீ இப்படி நல்லபடியாக செய்தாயானால் உன் தொழிலானது முன்னேறும், அதன் மூலமாக வருமானம் வரும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லது நடக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு இன்பங்கள் வர ஆரம்பிக்கும். பல விஷயத்தில் உனக்கு மாற்றங்களும் நிறைய சக்திகளும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். யாரையும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் எல்லா விஷயத்திலையும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது மாறும், அது மாறும், இந்த விஷயத்தில் உனக்கு நல்லது நடக்கும், அந்த விஷயத்தில் நல்லது நடக்கும் என்று ஒவ்வொரு விஷயத்திலேயும் நான் உன்னை பார்த்து கொண்டு உனக்கு தேவையானதை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில்தான் நான் உனக்கு இப்பொழுது ஒரு முடிவெடுத்தது. இதை நிச்சயமாக பிள்ளையிடம் சொல்லியே ஆக வேண்டும், இந்த விஷயத்தை பிள்ளையிடம் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளவே வேண்டும் என்று நான் சொல்லவே வந்துள்ளேன்.
எந்த அளவு இந்த வாராகியை நீ நம்புகிறாயோ அதை விட அதிகமாகவே உனக்கான நல்லதுகளை நான் செய்வேன். நம்பிக்கையோடு தானே என்னை தேடி வந்தாய். மற்றபடி எதற்காக இந்த பயத்தோடே இருக்கிறாய்? ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக உன்னை சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு உனக்கு குழப்பிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நீ எதையுமே நினைக்க கூடாது. எல்லாம் மாறும், எல்லா விஷயமும் உனக்கு நல்லதாக கிடைக்கும் என்று நீ நம்பு. நம்பினால் மட்டும்தான் உன்னால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுமே தவிர, நீ நம்பவில்லை என்றால் உன்னால் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. சொல்ல போனால் ஒரு காரியத்தில் நீ இறங்குகிறாய் என்றால் முதலில் நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? நம்மால் இதை முடியும், நம்மால் இதை சாதிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வேண்டும். அதெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. நல்ல விஷயத்தை மட்டும்தான் எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகள் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு உங்களுக்கு அனைவருக்கும் துணையாக இருப்பது வாராகி அல்லவா? வாராகி யார்? உங்களுடைய தாய். உங்களுக்கு எல்லாவற்றையும் அள்ளி கொடுப்பவள் தான். அதனால் என்னை நினைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயம் உங்களுடைய மனதில் தோன்றினாலும் வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். நிச்சயமாக இந்த வாராகி உங்களுக்கு முன்னும் பின்னும் இருந்து உங்களுக்கு அனைத்திலும் உதவிகரமாகவும் பாதுகாப்பாகவும் உங்களுக்கு எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்கள் அனைவருக்கும் நான் இருக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்பதை சொல்லி புரிய வைக்கும் அளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். கவலையே வேண்டாம், நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் வணங்கும் இந்த வாராகி மாற்றுவேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பிடித்த மாதிரியும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கட்டும். காலம் முழுவதும் நீ எப்பொழுதும் சிரித்த முகத்தோடே இரு. ஜெய் வாராகி.